நிறைய முகூர்த்த நாள், நிறைய ஃபெஸ்டிவல்ஸ், கிறிஸ்மஸ், இதுக்காகவே நம்ம இப்போ சூப்பரான ஒரு பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். Semi soft silk saree collection. Saree உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரி, சில்வர் ஜரி புட்டாஸ் வச்ச ஒரு சூப்பரான collection, semi soft silk saree collections, most demanding collection. So இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா நிறைய நியூ கலர் சார்ட்டோட கொண்டு வந்திருக்கோங்க. அட்டகாசமான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ்ல உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. நம்ம சாய்டெக்ஸ்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு சூப்பரான ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ், ஃபெஸ்டிவல் கலெக்ஷனா இன்னும் நிறைய முகூர்த்த நாள் வருது, அதுக்கெல்லாம் வந்து ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ் கேட்டுட்டே இருந்தீங்க. அதுக்காகவே சூப்பரான ஒரு semi soft silk saree collections கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத, மார்க்கெட்லயே யாருமே கொடுக்காத ஒரு ரேட்ல இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம இன்னைக்கு கொடுக்க போறோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான ஃபெஸ்டிவல் வேர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இப்ப நிறைய முகூர்த்த நாள் வந்துட்டு இருக்கு, அதுக்காகவும் இப்ப நிறைய கிறிஸ்மஸ், ஸோ நிறைய ஃபங்க்ஷன்ஸ், ஃபெஸ்டிவல்ஸ்லாம் இருக்கு. அதுக்காக ஒரு சூப்பரான semi soft silk saree collections, சூப்பரான ஒரு பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் கொண்டு வாங்கன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நிறைய பேர் ரிப்பீட்டடாக மெசேஜ் வருது. ஸோ அதுக்காகவே இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கிராண்டான கலெக்ஷன்ஸ். மெட்டீரியல் உங்களுக்கு நல்ல சாஃப்டா இருக்கும். Semi soft silk saree collections. So இங்கே சாரீ உள்ள பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் ஜரி, சில்வர் ஜரியில ஒரு அழகான புட்டாஸ் வச்சு வந்திருக்குங்க. நம்ம இதே செமி சாஃப்ட் சில்க் சாரீ நம்ம சாய்டெக்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். தீபாவளி டைம் அது ரொம்ப பெரிய ஹிட்டான ஒரு கலெக்ஷனுங்க. ஆனா அதுல வந்து உங்களுக்கு புட்டாஸ் வந்து கோல்டன் ஜரியில மட்டும் வரும். அதுவே நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல், இன்னும் ஒரு நிறையவே ஸ்பெஷலான ஒரு கலெக்ஷன்ஸ். இங்க பாத்தீங்கன்னா சில்வர் ஜரி, கோல்டன் ஜரியில உள்ள வந்து உங்களுக்கு டபுள் ஜரியில வந்திருக்கோங்க புட்டாஸ். இந்த புட்டாஸ் வந்து பிரிண்ட் கிடையாது, ஜரிலேயே வந்து வீவிங் பண்ணி கொண்டு வந்திருக்கிற ஒரு டிசைனுங்க. இதுல அழகான அந்த லீஃப் டிசைன் பாத்தீங்கன்னா சில்வர் ஜரியில ரொம்ப யூனிக்கா அழகா இருக்கும். டபுள் சைடுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. இப்ப வந்து நிறைய முகூர்த்த நாள் இதுக்கெல்லாம் வியர் பண்ண ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ சாரியோட ஃபுல் வியூ பாத்தீங்கன்னா இந்த புட்டாஸ் வந்து உங்களுக்கு சாரியோட உள் சுத்துல இருந்து ஃபுல்லுமே இருக்குங்க. இது வந்து சாரியோட பிளவுஸ் போர்ஷனுங்க. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர்ல இருக்கிற அதே கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு மயில் ப்ளூ கலர் காம்பினேஷன்ல கொண்டு வந்திருக்கோங்க.
இந்த புட்டாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரி ஃபுல்லுமே ஆல் ஓவர் உங்களுக்கு இருக்கும். உள் சுத்துல எல்லாமே பிளைன் கிடையாது, ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த புட்டாஸ் வச்சு வந்திருக்கோங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல இந்த மயில் கலர்லயே உங்களுக்கு பிளவுஸுமே வந்துடும். பிளவுஸ்லயுமே பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் ஜரி சில்வர் ஜரி புட்டாஸ் வச்சு வந்திருக்கு பாருங்க. ஸோ நீங்க இந்த மாதிரி வந்து பிளவுஸ் போர்ஷன் பார்த்துருக்க முடியாது. உங்களுக்கு பிளவுஸ் போர்ஷன் பார்த்தீங்கன்னா பிளைனா வரும், டபுள் சைடுமே ஜரி வச்சு வந்திருக்கும். ஆனா இந்த கலெக்ஷன்ஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த புட்டாஸுமே வந்து பிளவுஸ் ஃபுல்லுமே இந்த டிசைன் கொண்டு வந்திருக்கும். சாரியோட உள் பக்கத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபினிஷிங். ஸோ இந்த புட்டாஸ் வந்து கட் ஒர்க் ஃபினிஷிங்ல கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு அப்படியே ஜாயிண்ட் இருந்ததுன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து மாட்டி இழுக்கும். அந்த மாதிரி இல்லாம இது வந்து ஃபுல்லுமே கட் ஒர்க்ல கொண்டு வந்திருக்கும். இதுதான் சாரியோட பிளவுஸ் போர்ஷன். இது வந்து பல்லு போர்ஷனுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இந்த செமி சாஃப்ட் சில்க் சாரியோட மார்க்கெட் ரேட் பாத்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டிக்கு மேல வெளியில சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல இன்னைக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான ரேட்ல, அதுவுமே வந்து சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட எடுத்துக்கலாம். ஸோ இன்னைக்கு இந்த சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டி, சிக்ஸ் ஹண்ட்ரட் கூட கிடையாதுங்க. ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல நீங்க வந்து உங்க ஃபெஸ்டிவல்ல வந்து செலிப்ரேட் பண்ணுன்றதுக்காகவே இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஒரு அஃபர்டபுள் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். Five eighty with free shipping, அதுவுமே வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஸோ சிங்கிள் சாரீ வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பிங்க் வித் ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன். ஸோ நம்ம எல்லாத்துக்குமே ரொம்பவே ஒரு ஃபேவரட்டான பிங்க் கலர்ல உங்களுக்கு புட்டாஸ் பாருங்க. ஸோ இது வந்து ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷனுங்க. உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜரி சில்வர் ஜரியில இந்த புட்டாஸ் வச்சு வந்திருக்கும். வீடியோல அவ்வளோக்கா தெரியல, உங்களுக்கு நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான யூனிக்கான கலெக்ஷன்ஸ். ஸோ நீங்கள் நார்மலாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரியில இருக்கும், இல்லைன்னா கோல்டன் ஜரியில இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே உங்களுக்கு மிக்சடாக வந்திருக்கு. ஒரு ஃப்ளவர் மாதிரி இருக்கு. உள்ள பார்த்தீங்கன்னா அதுலேயுமே ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் மாதிரி அந்த சில்வர் ஜரியில வச்சு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. இது வியர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். லைட்டிங்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். இந்த சில்வர் ஜரியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக தெரியும். உங்களுக்கு சாரியில இருக்கிற அதே பார்டர் கலர்ல பிளவுஸ் வந்துருங்க, கிரீன் கலர். நல்லா இந்த க்ரீனுமே பார்த்தீங்கன்னா டபுள் ஷேட்ல இருக்கும். உங்களுக்கு சில்க் சாரி இல்லைங்களா, அதனால நல்ல உங்களுக்கு டபுள் ஷேட்ல இருக்கும். ஸோ அதுலேயுமே வந்து புட்டா வச்சு வந்திருக்கு. ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகான கோல்டன் ஜரி பார்டர்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது உள்ள பாருங்க, இந்த சில்வர் ஜரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு லீஃப் ஷேப்ல இருக்கு. நல்லா உங்களுக்கு வீடியோல தெரியுதான்னு தெரியல, ரொம்ப அழகா இருக்குங்க, யூனிக்கா இருக்கு. இந்த பர்பிள் கது கலருக்கும் இந்த உள்ள இருக்கிற இந்த புட்டாஸும் பாருங்க அட்டகாசமா இருக்கு. ஸோ டபுள் சைடுமே உங்களுக்கு வந்து ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்குங்க. இது ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல் உங்களுக்கு நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கு.
நல்லா ப்ளீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நிற்கும். இல்லை ப்ரீ ப்ளீட்டிங்லாம் கூட நீங்கள் பண்ண தேவையில்ல, அழகாக அப்படியே எடுத்து வியர் பண்ணுற மாதிரியான ஒரு கலெக்ஷன். ஸோ உங்களுக்கு ப்ளவுஸ் பாருங்க, ப்ளவுஸ் பார்டர்ல இருக்கிற இந்த கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துருது. நல்ல டபுள் ஷேட்ல இருக்கு. இந்த பர்பிள் கலரும் இந்த ஆரஞ்சு கலரும் மிக்ஸ் ஆனா உங்களுக்கு ஒரு கலர் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ல இருக்கு பாருங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதுக்கு நீங்க ஆரி ஒர்க்கெல்லாம் கூட போட தேவையில்லைங்க. ஏன்னா இந்த பிளவுஸ்க்குள்ளுமே வந்து இந்த புட்டாஸ் வச்சு வந்திருக்கு பாருங்க. அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு கிராண்டா இருக்கும். டார்க் கிரீன் வித் ஒரு navy blue colour combination. So உங்களுக்கு இதே கலர்ல பாத்தீங்கன்னா உள்ள இருக்கிற புட்டாஸ் வந்து சேஞ்ச் ஆகும். ஆனா இதுல எல்லாத்துலயுமே நம்ம கிட்ட மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. ஸோ இதே சேம் புட்டாஸ் வராதுங்க. ஒவ்வொன்றுத்துல பாத்தீங்கன்னா ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச மாதிரி வந்திருக்கு. ஸோ இன்னொன்று ஒன்று பார்த்தோம் இல்லைங்களா, அந்த லீஃப் டிசைன் வச்ச மாதிரி வந்திருக்கு. ஸோ இதுவுமே வந்து இன்னொரு டிசைன். ஒவ்வொரு புட்டாவுமே வந்து உள்ள இருக்கிற இந்த புட்டாஸ் மட்டும் மாறும். கலர் உங்களுக்கு இதே சேம் பார்டர் கலரும் இந்த கலரும் வந்து சேமா வருங்க. உருவம் வேணான்றவங்க மட்டும் மென்ஷன் பண்ணுங்க. இதுல மேக்சிமம் பாத்தீங்கன்னா உருவம் இல்லை, கீழே பாத்தீங்கன்னா ஒரு ட்ரீ டிசைன் மாதிரி தான் கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு சூப்பரான பார்டருங்க. கோல்டன் ஜரியில மேல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பார்டர், மீடியம் சைஸ் பார்டர், ரொம்ப சின்னதும் கிடையாது ரொம்ப பெருசும் இல்லைங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். ஃபெஸ்டிவல் வேர் கலெக்ஷனா இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் போர்ஷன். சாரியோட rate five eighty with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாங்க. எந்த சாரி வேணும்னு டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு மஸ்டர்ட் எல்லோ வித் ஒரு கிரீன் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இந்த புட்டாஸ் பாருங்க, இதுல ஒரு லீஃப் டிசைன் வச்ச மாதிரி வந்திருக்கு. இந்த மஸ்டர்ட் எல்லோல கோல்டன் ஜரி சில்வர் ஜரி புட்டாஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப ஹைலைட்டடா இருக்கு. நல்லா அழகா நீட்டா இருக்குங்க. இதெல்லாம் வியர் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு நீட் லுக்ல இருக்கும் உங்களுக்கு. சூப்பரான கலெக்ஷன்ஸ், அதுவுமே ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்லேயும் கொடுக்க போறோங்க. ஸோ இதோட ரேட் பார்த்தீங்கன்னா five eighty with free shipping. Single saree வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட கம்மியாக தான் கொண்டு வந்திருக்கோங்க. எந்த சாரீ வேணுன்றத வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Five eighty with free shipping. உங்களுக்கு பார்டரில் இருக்கிற கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். நல்ல ஒரு டபுள் ஷேடில் இருக்குங்க. சாரீ ஃபுல்லுமே டபுள் ஷேட். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குது. டார்க் ஒயின் கலர் வித் ஒரு டார்க் மெரூன் கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப அட்டகாசமான கலர் காம்பினேஷன்ல இருக்கு. உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்கும் பாருங்க. ரெண்டுமே உங்களுக்கு டார்க் ஷேட்ல வந்திருக்கு. ஸோ டார்க் வித் லைட் அது ஒரு கலர் காம்பினேஷன் இருக்கும். ரெண்டுமே லைட்டா இருந்தாலும் அது ஒரு கலர் காம்பினேஷனுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் ஷேட்ல கொண்டு வந்திருக்கோம். இந்த புட்டாஸ் பார்த்தீங்கன்னா மீனா ஒர்க் வச்சு வந்திருக்குங்க. உள்ள வந்து பிங்க், ப்ளூ கலர், ரெட் கலர்ல வந்து கோல்டன் ஜரியில உள்ள வந்து மீனா ஒர்க்குமே வச்சு வந்திருக்கு. ஸோ சூப்பரான கலெக்ஷன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்ல இதே புட்டாஸ் வராது கண்டிப்பா. அதுக்கப்புறம் நீங்க கையில வாங்கிட்டு இந்த புட்டாஸ் வரும்னு கேட்டீங்கன்னா கிடைக்காது. ஏன்னா எல்லாத்துலயுமே இந்த புட்டாஸ் வந்து சிங்கிள் பீஸ் தான் இருக்கு. எல்லாமே மிக்சடா வந்திருக்கும். புட்டாஸ் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ்.
கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க. கண்டிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ், இதை விட சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம வந்து ஒரு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல நம்ம கொண்டு வர முடியும். ஹோல்சேல் ரேட்ல உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துட்டே இருக்குங்க கலெக்ஷன்ஸ்லாம். ஸோ டார்க் மெரூன் கலர்ல உங்களுக்கு ப்ளவுஸ் போர்ஷன். இந்த ப்ளவுஸ்லையுமே பார்த்தீங்கன்னா புட்டாஸ் வந்து மீனா ஒர்க்கோட வச்சு வந்திருக்கு. டார்க் பர்பிள் வித் ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷன். ஸோ நம்ம இப்போ முன்னாடி பார்த்தது பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் லைட் ஷேடாக இருக்கும். இது நல்ல ஒரு டார்க் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ஸோ இந்த புட்டா பாருங்க, உங்களுக்கு கோல்டன் ஜரி சில்வர் ஜரியில வச்சு வந்திருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் போய் ஒரு பொட்டிக்ல நீங்கள் வந்து ஒரு ஷாப்ல போய் கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இதோட ரேட் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல இன்னைக்கு ரொம்ப ஒரு சூப்பரான ரேட்ல உங்களுக்கு இப்போ வந்து ஃபெஸ்டிவல் வேர் கலெக்ஷனாக இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு சூப்பரான ரேட்ல கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன். ப்ளவுஸ் போர்ஷன் பாருங்கள், நல்லா உங்களுக்கு நல்ல ஒரு டபுள் டோனில் இருக்குது. நல்ல ஒரு ரிச் லுக்கில் இருக்குங்க ப்ளவுஸு. ஸோ ப்ளவுஸ்லேயுமே வந்து இந்த புட்டாஸ் வச்சு வந்திருக்கு. இந்த புட்டாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு கலரில் உங்களுக்கு சேம் புட்டாஸ் வராது. ஸோ ரிப்பீட்டடாக சொல்லிடுறேன், இதே புட்டாஸ் வச்சு நீங்கள் கேட்கக்கூடாது. ஏன்னா வீடியோவில் நம்ம ஒரு கலருக்கு ஒன்று காமிக்க முடியும். இதில் எல்லாத்துலேயுமே மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு சாரிக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலர்லையுமே அந்த மல்டிபிள்ஸில் ஒவ்வொரு சாரியுமே ஒரு ஒரு டிசைன் வச்சு வந்திருக்குங்க. இந்த புட்டாஸ் டிசைன் சேமாக வராது, நீங்கள் கலர் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு க்ரீன்லேயே உங்களுக்கு ஒரு லைட் க்ரீன் ஷேட் மாதிரி இருக்குது. உங்களுக்கு டபுள் ஷேடில் இருக்குது. நல்லா இந்த கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டபுள் ஷேடில் வந்திருக்கு. ஸோ அதில் வந்து புட்டாஸ் பாருங்கள், உங்களுக்கு ப்ளூ வித் ஒரு ரெட் கலர் அந்த மாதிரி வந்து ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரியல, நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், அட்டகாசமான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு கிறிஸ்மஸ்க்கு இப்போ நிறைய ஃபங்க்ஷன் வருது, முகூர்த்த நாளுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப ஒரு சூட்டபிளான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு ஒவ்வொரு கலெக்ஷனுமே பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து நம்ம கொண்டு வரோங்க. அதுவுமே ரேட்டுமே பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்லையுமே கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோ பார்த்த உடனே டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸ் போர்ஷன் சாரியோட rate five eighty with free shipping. Single சாரியுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். பாட்டில் கிரீன் வித் ஒரு red colour maroon colour combination, நல்ல ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. நல்ல ஒரு பாட்டில் கிரீன்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா most most demanding colour. Video பார்த்த உடனே எடு எடுத்துக்கோங்க. மெட்டீரியல் நல்ல உங்களுக்கு சாஃப்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா வியர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க.
ஸோ இந்த டார்க் கலருக்கும் இந்த கோல்டன் ஜரி இந்த புட்டாஸ்க்குமே பார்த்துங்க அவ்வளோ அழகாக இருக்கு. உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே இருக்குங்க. சேம் அதே மாதிரி இருக்கு லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த மெரூன் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடும். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரியோட rate five eighty with free shipping. Dark maroon with ஒரு டார்க் க்ரீன் கலர் காம்பினேஷனுங்க. உங்களுக்கு பார்டரில் வந்து மேக்ஸிமம் உருவம் கிடையாதுங்க. Ninety nine point nine percent உருவம் இல்லாமல் தான் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இப்போ வந்து நிறைய கிறிஸ்மஸ்க்கெல்லாம் நீங்கள் வியர் பண்ணுவீங்க. ஸோ எல்லாருக்குமே வாங்குற மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கோங்க. நல்ல டபுள் ஷேடில் இருக்குங்க கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியலுமே நல்ல ஒரு டபுள் ஷேடாக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபைவ் இன்ச் பார்டர் வரும். ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டபுள் ஷேடில் வந்திருக்கு. இந்த க்ரீனும் மெரூன் கலர் ரெண்டுமே உங்களுக்கு மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர் காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கோம் ப்ளவுஸ். ஸோ இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி இந்த சாரீ வியர் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. அந்த அளவுக்கு ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஒரு அட்டகாசமான க இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது செமி சாஃப்ட் சில்க் சாரியில ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷனுங்க. ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷனா இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ், பட்டு சாரி கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு சாரி ஃபுல்லுமே கோல்டன் ஜரி சில்வர் ஜரியில புட்டாஸ் வச்சு வந்திருக்குங்க. டபுள் சைடுமே நல்ல ஒரு கிராண்டான கோல்டன் ஜரி பார்டருமே வச்சு வந்திருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போகிறோம். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல ப்ளவுஸுமே வந்துடும். இந்த சாரியோட rate five eighty with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஸோ எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு கொண்டு வந்திருக்க இந்த semi soft silk saree collections எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.